சட்டங்களை போட்டு வந்து ஒரு மிகப்பெரிய அளவிற்கு வந்து பிரச்சனையை கொண்டு வந்திருந்தாங்க. அது இதோட சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது வந்து நாம யாரும் எதிர்பார்க்கல. ஆனா இதோட சம்பந்தப்படுத்திட்டாங்க அந்த அளவுக்கு. என்ன சட்டங்கள்? தேர்தல் ஆணையத்தை அந்த எலெக்ஷன் கமிஷனரை யார் வந்து முடிவு பண்றது அப்படிங்கிறத நம்ம பேசியிருப்போம். அந்த எலெக்ஷன் கமிஷனரை சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, பிரதம மந்திரி, ஆப்போசிஷன் லீடர் இவங்க தான் சேர்ந்து முடிவு பண்ணணும் என்பதை மாற்றி உங்களுக்கு வந்து பிரதம மந்திரி சொல்லக்கூடிய ஒருத்தர், எதிர்க்கட்சி தலைவருங்கும் போது ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் அவங்க ஆளாயிட்டு ஒருத்தர் தான் இவங்க, இவர்களை வச்சு நாம் தேர்தலை அந்த கமிஷனரை கொண்டு வரலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த இது ஒண்ணு. அதோட கூடுதலாக இந்த சட்டத்தை எப்போ கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2023 டிசம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் 143 நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு இந்த திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வராங்க. இன்னொரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையருடைய பதவிக்காலம் முடிந்ததற்கு பின்னால் அவர் மரணம் அடைகிற வரை அவர் மேல் எந்த நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர முடியாது. பியூட்டிஃபுல்லா கொண்டு வந்திருக்கிறாங்க.